ஒரு மனுஷனுக்கு பயம் இருக்கலாம், ஆனா இவ்ளோ தூரம் பயம் இருக்க கூடாது. அப்படி என்ன பயம், யாருக்கு பயம்னு தானே கேக்குறீங்க? நம் ஊரு முதலமைச்சர் மு க stalin தான் பயத்துல தடுமாறிக்கிட்டு இருக்காரு. தன்னோட பதவிக்காக என்ன வேணாலும் செய்வாங்க திமுக காரங்க அப்படிங்கறதுக்கு சிறந்த உதாரணமா stalin இருக்காரு. இடி ரைடு வந்த உடனே தம்பிகள் சிக்கிட்டா தன்னோட மகன் உதயநிதி ஜெயிலுக்கு போயிடுவாரேன்னு பயந்து போய் டெல்லிக்கு ஓடுனாரு stalin. அப்படியே இப்போ சில ஊடகங்கள் மூலமா அடுத்த தேர்தல்ல திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்ல வச்சாரு. ஆனாலும் உளவுத்துறை அறிக்கைகளும் தனியார் நிறுவனங்களோட சர்வே ரிப்போர்ட்டும் திமுகவுக்கு எதிராக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆட்டோ டிரைவர், அரசு ஊழியர், மகளிர் எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கும்போது திமுக அரசுக்கு எதிரான அலையும் அதிகமா இருக்குதுன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால பயமும் அதிகமாயிடுச்சு. அதிருப்தியில இருக்கும் மக்களை சமாளிக்க என்ன செய்யலாம்னு தெரியாத திமுக இப்போ சாதி அரசியல்ல இறங்கிட்டாங்க. வாய்க்கு வாய் சமூக நீதி பேசும் திமுக எப்படி சாதி அரசியல் செய்வாங்கன்னு யோசிக்க வேணாம். மறைமுகமா செய்யற அரசியலை இப்போ வெளிப்படையா செய்யறாங்க, அவ்வளோதான். எட்டு மண்டலத்துல பொறுப்பாளர்கள் போடும் போதே கனிமொழி, பன்னீர்செல்வம், செந்தில் பாலாஜி, தங்கம் தென்னரசு, ஏவ வேலு, சக்கரபாணி, கே என் நேரு, ஆ ராசா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு போட்டு தான் ஏரியாவை பிரிச்சு கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் அதிமுகவை சமாளிக்க என்ன செய்யறதுன்னு திமுகவுக்கு விடை கிடைக்கல. குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaniswamyயோட செல்வாக்க எட்டி பிடிக்க முடியலையேன்னு ரூம் போட்டு யோசிச்சிருக்காங்க. கொங்கு மண்டலத்துல ஏதாவது மக்களுக்கு நல்லது செஞ்சு ஓட்டு வாங்க முயற்சி செய்யலாம். அதை விட்டுட்டு சாதி அரசியலுக்கு ரூட்டு போட்டு கொடுத்திருக்காங்க திமுகவுக்கு ஆலோசனை சொல்ற மூணு தனியார் நிறுவனங்கள். அந்த அடிப்படையில தான் சேலத்துல செல்வ கணபதியை எம்பி ஆக்குனாங்க, சேலம் ராஜேந்திரனை அமைச்சர் ஆக்குனாங்க. மிச்சம் இருந்த இன்னொரு சேலம் மாவட்ட செயலாளர் பனைமரத்துப்பட்டி எஸ் ஆர் சிவலிங்கத்தை ராஜ்யசபா எம்பி வேட்பாளரா அறிவிச்சுட்டாங்க. சேலத்தை கண்டா திமுக அலறும் அளவுக்கு அதிமுகவோட வளர்ச்சி திட்டங்கள் இருக்கிறதால குறுக்கு வழியில ஓட்டு வாங்க திமுக பிளான் போடுறாங்க. எஸ் ஆர் சிவலிங்கத்துக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குதான்னு பார்த்தா ஆறு தடவை எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்னு நாலு தடவை தோத்து போனவரு. வீரபாண்டியனார் குடும்பத்து தயவுல கட்சியில ஒட்டிக்கிட்டு இருந்தவரு. அவரால மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாதுன்னு போன தடவை எம்பி எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்காம திமுகவே துரத்தி விட்டாங்களாம். சேலம் மாவட்டத்துல கட்சிக்காக ஆள் இல்லைன்னு கே என் நேரு, செந்தில் பாலாஜி எல்லாம் விட்டு திமுக கூட்டத்தை நடத்தினாங்க.
இப்போ திமுகவோட உட்கட்சி சண்டையை தீர்த்து வைக்க ஏவ வேலுவை அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதிமுகவோட இரும்பு கோட்டையான சேலத்திலையும் கொங்கு மண்டலத்திலையும் மக்களை ஏமாத்த முடியாதுன்னு உறுதியா சொல்றாங்க அப்பகுதி மக்கள். மக்கள் நலத்திட்டங்களை நம்பாம எதிர்கட்சி தலைவருக்கு பயந்து கொலுசு மூக்குத்தியோட இப்பவே சுத்தி வரும் அரசியல் வேடதாரிகள்கிட்ட மக்கள் தான் எச்சரிக்கையா இருக்கணும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.